வரலாற்றில் ஒர் ஏடு.
யமனிலிருந்து வந்த முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அவர்களும் மக்காவில் சந்தித்து முஆனகா செய்து கொண்டார்கள். பின் நீண்ட நேரம் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது முஆதே, உம்மிடம் நிறைய வசதி உள்ளது, நீர் ஹலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களிடம் செல்ல வேண்டும் என கூறினார்கள். அதனை மறுத்த முஆத், என்னை வசதியை பெருக்கிக் கொள்வதற்காகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யமனுக்கு அமீராக அனுப்பி வைத்தார்கள் என்று கூறிவிட்டார்கள். மறுநாள் உமர் ரலியல்லாஹு அவர்களை முஆத் ரலியல்லாஹு அவர்கள் சந்தித்து, ஹத்தாபின் மகனே, நான் நேற்றிரவு ஒரு கனவு கண்டேன். அதில் நான் நரகத்தின் பக்கம் பாய்ந்து செல்கிறேன். நீர் என் இடுப்பை பிடித்து இழுத்துக் கொண்டிருக்கிறீர். எனவே நான் ஹலீஃபாவிடம் செல்கிறேன் என்று கூறிவிட்டு ஹலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களிடம் சென்று தமது செல்வங்கள் அனைத்தையும் முன்னால் வைத்தார்கள். அப்பொழுது ஹலீஃபா அவர்கள் அவை அனைத்தையும் இவர்களுக்கே வழங்கிவிட்டார்கள். அதன் பின்னர் அவர்களுடைய அடிமைகள் அவர்களுக்கு பின்னால் தொழுதார்கள். அவர்கள் அடிமைகளிடம், நீங்கள் யாருக்காக தொழுதீர்கள் என்று கேட்க, அவர்கள் அல்லாஹ்வுக்காக என்றார்கள். அப்படியென்றால் நீங்கள் அனைவரும் அவனுக்குரியவர்கள் என்று கூறி அந்த அடிமைகள் அனைவரையும் உரிமையிட்டு விட்டார்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆதாரம் ஹாக்கிம்.